September we met. I could tell by your smile.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா,
இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேழ்வரகு மாவு புட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவு புட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கணும். வெறுமனே கேழ்வரகு மாவு மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த உதிரியாக வராது. அதனால் ரெண்டுமே சேர்த்து போடுங்க. ஒரு கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே இப்போ லேசாக வறுத்து எடுத்துக்கணும். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு மெதுவாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. மாவு சூடு வரணும். மாவு சூடாயிடுச்சுனாலே மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மாவு நல்லா சூடு வந்துருச்சு. மாவு வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு நம்ம புட்டு ரெடி பண்ணலாம். நல்லா மாவு ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஸ்வீட் புட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா உதிரியாக பிசைஞ்சிக்கோங்க. தண்ணியை ஊற்றி பிசையக்கூடாது, தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. உருண்டை உருண்டையாக இருந்துச்சுன்னா அதை நல்லா உடச்சி விட்டுறணும். உடச்சி விட்டு நல்லா உதிர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக அதில் தேங்காய் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன் நான். இந்த மாவை கையால் அப்படி பிடிச்சா அப்படி பிடிக்க வரணும், இப்படி உதிர்த்தா அப்படி உதிர்ந்துடணும். இதுதான் பக்குவமாக இருக்கும். இப்போ புட்டு குழல் எடுத்திருக்கேன். அதில் சில்லு இருக்கும், உள்ளார வந்து ஒரு அச்சு மாதிரி இருக்கும். இதை போட மறந்துடாதீங்க, செக் பண்ணிக்கோங்க, இருக்கான்ட்டு செக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மாவு போட்டுடலாம்.
அடுத்தது கொஞ்சம் தேங்காய். மாவை அழுத்தி விடக்கூடாது, லூஸாக தான் போடணும். மாவை அழுத்தினீங்கன்னா மாவு வேகாது. லாஸ்ட்டில் கொஞ்சமாக தேங்காய் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ புட்டு குடத்தில் அரை குடம் தண்ணி வச்சுருக்கேன். பாதி அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் இந்த குழலை வச்சு விட்ருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். நல்லா வெந்தால் தான் அது நீளமாக அழகாக வரும். வேகலைன்னா உதிர்ந்து போயிடும். மேலே நல்லா ஆவி வரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வெந்துருச்சு. இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது மாதிரி நீளமான ஒரு கம்பி இல்லைனாக்கா அந்த புட்டுக்குழல் வாங்குறப்பே ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுலேயே அதை வச்சு தள்ளி விட்டுறணும். மெதுவாக தள்ளணும். நல்லா வெந்திருந்தால் தான் மாவு நல்லா வெந்தால் தான் இது மாதிரி நீளமாக வரும். வேகாத மாவாக இருந்தால் பாதி தள்ளும் போதே உடஞ்சி போயிடும். இப்போ அடுத்த புட்டும் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கணும். உங்களுக்கு ஸ்வீட் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே வச்சுக்கோங்க. இது கூட கடலைக்கறி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலைக்கறி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் ஸ்வீட் புட்டு செய்ய போகிறேன். கேழ்வரகு மாவு ஸ்வீட் புட்டு செய்ய போகிறேன். இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். ஒரு கப்பு வெல்லம் சீவி வச்சுருக்கேன், அதை நான் போட்டுக்கிறேன். எவ்வளோ உங்களுக்கு ஸ்வீட் வேணுமோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வேண்டாம் அப்படின்றவங்க சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெல்லம் போடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு அஞ்சு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம்.
இது கூட நெய் போட்டுக்கணும். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நெய் போட்டு பிசையும் போது தான் ட்ரை ஆகாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ட்ரையாக இருக்கும் புட்டு. ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா உதிர்த்து விடணும் இதை. இந்த ராகி ஸ்வீட் புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ரெசிபி இது. வெல்லம்லாம் போட்டிருக்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஈவினிங் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டான ராகி ஸ்வீட் புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கள குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.